நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலை தாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை மற்றும் விவிலிய தேடல். தடம் தந்த தகைமை, யாப்பாவில் யூதர்களின் அழிவு. இந்த ஒப்பந்தங்களை செய்து கொண்டபின் மன்னனிடம் லீசியா திரும்பிச் சென்றான். யூதர்கள் தங்கள் பயிர்த்தொழிலில் ஈடுபட்டார்கள். ஆனால் அந்தந்த இடத்துக்கு ஆளுநர்களாக திமோத்தேயு, கென்னாயின் மகனான அப்பல்லோன் மற்றும் ஏரோனீம், தெமோபோன் ஆகியோருடன் சேர்ந்து சைப்ரஸ் நாட்டு ஆளுநனான நிக்கானோரும் யூதர்களை தொல்லையின்றி அமைதியாக வாழவிடவில்லை. இதே காலத்தில் யாப்பா நகரத்தார் மாபெரும் துரோகம் புரிந்தார்கள். தங்களோடு வாழ்ந்து வந்த யூதர்களிடம் பகைமையற்றவர் போல் காட்டிக்கொண்டு அவர்களை மனைவி மக்களோடு தாங்கள் ஏற்பாடு செய்திருந்த படகுகளில் ஏறும்படி கேட்டுக்கொண்டார்கள். இது நகரத்தாரின் பொது இசைவுடன் செய்யப்பட்டதால் அமைதியில் வாழ விரும்பிய யூதர்கள் யாதொரு ஐயப்பாட்டுக்கும் இடம் கொடாது அதற்கு இசைந்தார்கள். யாப்பா நகரத்தார் அவர்களை கடலுக்குள் கொண்டு போய் மூழ்கடித்தார்கள். இவ்வாறு மூழ்கடிக்கப்பட்டவர்கள் ஏறக்குறைய 200 பேர்.
தம் இனத்தாருக்கு செய்யப்பட்ட இக்கொடுமை பற்றி யூதா கேள்விப்பட்டு அதை அவர் தம் வீரர்களுக்கு தெரிவித்தார். நேர்மையான நடுவராகிய கடவுளை மன்றாடிவிட்டு தம் சகோதரர்களை கொன்றவர்களை எதிர்த்துச் சென்றார். இரவில் துறைமுகத்துக்கு தீ வைத்து படகுகளை கொளுத்தினார். அங்கு அடைக்கலம் புகுந்திருந்தவர்களை வாளுக்கு இரையாக்கினார்.
நகர வாயில்கள் அடைப்பட்டிருந்ததால் அவர் திரும்பிச் சென்றார். மீண்டும் வந்து யாப்பா நகரத்தார் அனைவரையும் அறவே அழிக்க திட்டமிட்டார். யாம்னியா மக்களும் தங்களிடையே வாழ்ந்து வந்த யூதர்களை இவ்வாறே கொல்ல திட்டமிட்டிருந்தார்கள் என்று அவர் அறிய வந்தார். இரவில் யாம்னியா மக்களை தாக்கினார். கப்பற்படையோடு சேர்த்து துறைமுகத்துக்கு தீ வைத்தார். இத்தீப்பிழம்பின் செந்தழல் 50 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த எருசலேம் வரை தெரிந்தது.
விவிலிய தேடல் திருப்பாடல் 35 பகுதி 5, நலம் தரும் நற்குணங்கள்.
கைவிடாத கடவுளே, ஐயமின்றி நம்பினேன். கையறுந்த நிலையிலே உம்மை கூவி அழைக்கின்றேன். கைவிடாத கடவுளே, ஐயமின்றி நம்பினேன். கையறுந்த நிலையிலே உம்மை கூவி அழைக்கின்றேன். புகலிடம் நீரே, என் அடைக்கலம் நீரே, உம் பாதுகாப்பின் நிழலில் நானும் தங்கி மகிழ்ந்து வாழ்வேன் நாளும். கைவிடாத கடவுளே.
அன்பர்களே, கடந்த செவ்வாயன்று நமது விவிலிய தேடலில் ஆண்டவர் தரும் மீட்பில் அகமகிழ்வோம் என்ற தலைப்பில் 35வது திருப்பாடலில் 9, 10 ஆகிய இரண்டு இறைவசனங்கள் குறித்து தியானித்தோம். இவ்வாரம் அதனைத் தொடர்ந்து வரும் 10 முதல் 16 வரை உள்ள இறைவசனங்கள் குறித்து தியானிப்போம். இப்போது அவ்வார்த்தைகளை அமைதி நிறைந்த மனமுடன் வாசிப்போம்.
பொய்ச்சான்று சொல்வோர் எனக்கெதிராக எழுகின்றனர். எனக்கு தெரியாதவற்றை பற்றி என்னிடம் வினவுகின்றனர். நான் அவர்களுக்கு நன்மையே செய்தேன். அவர்களோ அதற்கு பதிலாக எனக்கு தீங்கிழைத்தனர். என் நெஞ்சை துயரில் ஆழ்த்தினர். நானோ அவர்கள் நோயுற்றிருந்த போது சாக்கு உடுத்திக் கொண்டேன். நோன்பிருந்து என்னை வருத்திக் கொண்டேன். முகம் குப்புற வீழ்ந்து மன்றாடினேன். நண்பர் போலும் உடன் பிறந்தோர் போலும் அவர்களுக்காய் மன்றாடினேன். தாய்க்காக துக்கம் கொண்டாடுவோரைப் போல வாட்டமுற்று துயரத்தோடு நடமாடினேன். நான் தடுக்கி விழுந்தபோது அவர்கள் ஒன்று கூடி மகிழ்ந்தனர். எனக்கெதிராய் ஒன்று சேர்ந்தனர். யாதொன்றும் அறியாத என்னை சின்னாபின்னமாக்கி ஓயாது பழித்துரைத்தனர். இறை பற்று இல்லாரோடு சேர்ந்து அவர்கள் என்னை இகழ்ந்தனர். எள்ளி நகையாடினர். என்னை பார்த்து பற்களை நரநரவென்று கடித்தனர்.
அன்பர்களே, மேற்கண்ட இறைவசனங்களில் தாவீது அரசர் தனது நற்குணங்கள் பற்றியும் தனது எதிரிகளின் தீய குணங்கள் பற்றியும் ஆண்டவரிடம் எடுத்துரைக்கின்றார். குறிப்பாக தனது எதிரிகள் நோயுற்றிருந்த போது சாக்கு உடுத்தி கொண்டதாகவும், நோன்பிருந்து தன்னை முற்றிலும் வருத்தி கொண்டதாகவும், முகம் குப்புற வீழ்ந்து மன்றாடியதாகவும், நண்பர் மற்றும் உடன்பிறந்தோரைப் போல அவர்களுக்காக இறைவேண்டல் செய்ததாகவும், தாய்க்காக துக்கம் கொண்டாடுவோரைப் போல வாட்டமான முகத்துடன் நடமாடியதாகவும் தான் செய்த அனைத்து நற்செயல்களையும் பட்டியலிடுகின்றார். இஸ்ரேல் மக்களின் அரசராக தான் அரியணையில் ஏறுவதற்கு முன்பு அவர் செய்த நற்காரியங்கள் குறித்துதான் தாவீது இவ்வாறு பேசுகின்றார். அவைகளில் மூன்று நற்செயல்கள் மிகவும் முக்கியமானதாக அமைகின்றன. முதலாவதாக, பெலிஸ்திய வீரன் கோலியாத் இஸ்ரேல் மக்கள் மீது போர் தொடுக்கும் பொருட்டு அவர்களின் நாட்டை சுற்றி பாளையமிட்டிருந்தான். அது மட்டுமன்றி தன்னை வெல்ல யாருமே கிடையாது என்று செருக்குடன் சவால் விட்டுக் கொண்டிருந்தான். அப்போது சவுலும் அவர்தம் படைவீரரும் இஸ்ரேல் மக்கள் அனைவருமே பேரச்சம் கொண்டனர். தாங்கள் மரணத்தின் பிடியில் இருப்பதாக எண்ணி கலக்கமடைந்தனர். இந்த நெருக்கடியான நிலையில் இளைஞனான தாவீது கோலியாத்தை கொன்றொழித்து இஸ்ரேல் மக்களை காப்பாற்றினார். அப்பகுதியை இப்போது நமது மனக்கண் முன் கொணர்வோம்.
கோலியாத் இஸ்ரேல் படைகளுக்கு எதிராக நின்று உரத்த குரலில், நீங்கள் போருக்கா அணிவகுத்து வந்தீர்கள்? நான் ஒரு பெலிஸ்தியன். நீங்கள் சவுலின் அடிமைகள் அல்லவா? உங்களில் ஒருவனை தேர்ந்தெடுங்கள், அவன் என்னிடம் வரட்டும். அவன் என்னுடன் போரிட்டு என்னை கொன்றால் நாங்கள் உங்களுக்கு அடிமைகளாவோம். நான் அவனை வென்று அவனை கொன்றுவிட்டால் நீங்கள் அடிமைகளாகி எங்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்றான். மேலும் அந்த பெலிஸ்தியன், இதோ இஸ்ரேல் படைகளுக்கு சவால் விடுகிறேன், என்னோடு போரிட இப்பொழுதே ஒருவனை அனுப்புங்கள் என்றான். சவுலும் இஸ்ரேலர் அனைவரும் பெலிஸ்தியனின் இவ்வார்த்தைகளை கேட்டு கலங்கி பெரிதும் அச்சமுற்றனர்.
இரண்டாவதாக, தாவீது கோலியாத்தை கொன்று பெற்றுக் கொடுத்த இந்த மாபெரும் வெற்றியினால் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தனர். ஆனால் சவுல் அரசரோ தாவீது மீது பொறாமை கண் கொண்டு அவரை கொன்றுவிட திட்டமிட்டார். இதனால் தாவீது அவரிடமிருந்து தப்பி ஓடி ஒளிந்து கொண்டார். அப்போது முதன்முறையாக சவுலை கொல்லும் வாய்ப்பு தாவீதுக்கு கிடைத்தும் கூட அவர் மீது அவர் கை வைக்கவில்லை. அப்பகுதியை இப்போது வாசிப்போம்.
சவுல் இஸ்ரேல் முழுவதிலுமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 3000 பேருடன் தாவீதையும் அவர்தம் ஆள்களையும் தேடி வரையாடுகளின் பாறைகளுக்கு எதிர்ப்புறம் சென்றார். அவர் சென்றபோது வழியோரத்தில் ஆட்டுப்பட்டிகளை கண்டார். அதனருகில் ஒரு குகை இருந்தது.
இயற்கை கடன் கழிப்பதற்கு சவுல் அதனுள் சென்றார். அப்பொழுது தாவீதும் அவர்தம் ஆள்களும் அக்குகையின் உட்பகுதியில் இருந்தனர். தாவீதின் ஆள்கள் அவரிடம், இதோ உன் எதிரியை உன்னிடம் ஒப்புவிப்பேன், உன் விருப்பத்திற்கு ஏற்ப அவனுக்குச் செய் என்று ஆண்டவர் சொன்ன நாள் இதுவே என்றனர். உடனே தாவீது தவழ்ந்து சென்று சவுலின் மேலங்கியின் தொங்கலை அவருக்கு தெரியாமல் அறுத்தார். தாவீது சவுலின் தொங்கலை அறுத்த பின் அதற்காக மனம் வருந்தினார். அவர்தம் ஆள்களை பார்த்து, ஆண்டவர் திருப்பொழிவு செய்த என் தலைவருக்கு எத்தீங்கும் செய்யாதவாறு ஆண்டவர் என்னை காப்பாராக. ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரானதால் நான் அவர் மேல் கை வைக்கக்கூடாது என்றார். ஆதலின் தம் ஆள்கள் சவுலை தாக்காதவாறு தாவீது இவ்வார்த்தைகளால் அவர்களை தடை செய்தார். பின்பு சவுல் எழுந்து குகையை விட்டு தம் வழியே சென்றார்.
மூன்றாவதாக, சவுல் அரசரை கொல்லும் வாய்ப்பு இரண்டாவது முறையாக கிடைத்த போதும் கூட தாவீது அவரை கொல்லாமல் விட்டுவிட்டார்.
தாவீதும் அபிசாயும் இரவில் அப்பாளையத்திற்குச் சென்றனர். சவுல் கூடாரத்தினுள் தூங்குவதையும் அவர் தலைமாட்டில் அவரது ஈட்டி தரையில் குத்தியிருப்பதையும் கண்டனர். அப்னேரும் படைவீரர்களும் அவரைச் சுற்றிலும் படுத்து உறங்கினர். அபிசாய் தாவீதிடம், இந்நாளில் கடவுள் உம் எதிரியை உம்மிடம் ஒப்புவித்துள்ளார். ஆதலால் இப்பொழுது நான் அவரை ஈட்டியால் 2 முறை குத்தாமல் ஒரே குத்தாய் நிலத்தில் பதிய குத்தப்போகிறேன் என்றான். ஆனால் தாவீது அபிசாயியை நோக்கி, அவரை கொல்லாதே, ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் கை வைத்துவிட்டு குற்றமற்று இருப்பவன் யார் என்று சொல்லி தடுத்தார். மேலும் தாவீது, வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, ஆண்டவரே அவரை கொல்லட்டும், அவர் காலம் நிறைவுற்று தாமாக இறக்கட்டும், அல்லது போரில் சென்று அவர் மடியட்டும். ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் நான் கை வைக்காதபடி ஆண்டவர் என்னை காப்பாராக. எனவே அவர் தலைமாட்டில் இருக்கும் ஈட்டியையும் தண்ணீர் குவளையையும் எடுத்துக்கொண்டு நாம் புறப்படுவோம் என்றார்.
வேடரின் கண்ணியும் கொன்றழிக்கும் நோய்களும் என்னை என்ன செய்திடும், என்னை என்ன செய்திடும். இரவு நேரத்திகில்களும் பகலில் பாயும் அம்பும் அச்சம் தந்திட இயலுமோ, அச்சம் தந்திட இயலுமோ. உண்மை கேடயமாய் கவசமுமாய் உண்மை கேடயமாய் வாய்மை கவசமுமாய் உன்னதர் உந்தன் உறைவிடம் நாடி வந்தேன் தெய்வமே. சிறகுகள் அரணாக இறகுகள் புகழாக அரவணைத்து காத்திடும் அன்பு தெய்வமே.
அன்பர்களே, ஒரு காட்டில் வேடன் ஒருவன் வேட்டையாடி கொண்டிருந்தான். அப்போது அங்கு வந்த புலி ஒன்று அவனை துரத்தத் தொடங்கியது. புலிக்கு அஞ்சிய வேடன் அங்கிருந்து ஓட ஆரம்பித்தான். உயிர் பிழைக்க எண்ணியவன் ஒரு மரத்தின் மீது ஏறினான். முக்கால் மரம் ஏறிய பின்புதான் அந்த மரத்தில் ஏற்கனவே ஒரு கரடி இருக்கிறது என்பதை கண்டான். அப்போது கரடி, கவலைப்படாதே மனிதா, நான் உன்னை கொல்ல மாட்டேன், மேலே வா என்றது. வேடனும் பயந்து கொண்டே மேலே ஏறி வந்தான். அப்போது அவன் மிகவும் களைப்பாக இருந்ததால் தூக்கம் அவனை வாட்டியது. தூங்கி கீழே விழுந்து விட்டால் புலி கொன்று தின்றுவிடுமே என்று எண்ணியவனாய் கரடியை பார்த்தான். உடனே கரடி, நீ ஒன்றும் பயப்படாதே, என் மடியில் படுத்து நன்றாக தூங்கு, நான் உன்னை பாதுகாத்துக் கொள்கிறேன் என்று கூறியது. அவனும் நன்றாக படுத்துறங்கினான். காலை விழித்தெழுந்து பார்த்தபோது அந்த புலி இன்னும் அங்கேயே நின்று கொண்டிருந்தது. அப்போது புலி அந்த கரடியை பார்த்து, கரடியே, அந்த மனிதன் நம் விலங்கினங்களுக்கே விரோதி, அவனை கீழே தள்ளிவிடு என்றது. ஆனால் கரடியோ, அப்படி இல்லை, அவன் உயிர் பிழைப்பதற்காக இந்த மரத்தை தஞ்சமடைந்த போதே நான் அவனுக்கு அடைக்கலம் அளித்து விட்டேன், எனவே அவனை தள்ளிவிட முடியாது என்றது. அப்போது புலி மாற்றி யோசித்தது. உடனே அது மனிதனை பார்த்து, மனிதா, நான் இப்போது பசியாக இருக்கிறேன். நீ அந்த கரடியை கீழே தள்ளினால் அதை அடித்து தின்றுவிட்டு போய்விடுவேன். நீயும் பத்திரமாக வீட்டிற்கு சென்று விடலாம் என்றது. மனிதன்தான் நன்றி கெட்டவனாயிற்றே. சிறிதும் சிந்திக்காமல் ஒரு நொடியில் கரடியை பிடித்து கீழே தள்ளிவிட்டான். நழுவி விழுந்த கரடி கிளை ஒன்றை பற்றி கொண்டு தப்பி மீண்டும் மேலேறி வந்தது. உடனே புலி கரடியிடம், பார்த்தாயா அந்த மனிதனின் நன்றிகெட்ட குணத்தை, இப்போதாவது அவனை கீழே தள்ளிவிடு என்று கூறியது. கரடி அப்போது மறுத்தது. புலியே, மனிதன் தன் நற்குணத்தை இழந்துவிட்டான் என்பதற்காக நானும் அப்படி நடந்து கொள்ள வேண்டுமா என்ன? எனக்கு இப்போதும் அவன் விருந்தினன்தான், நான் அவனை தள்ளிவிட மாட்டேன் என்றது. புலி மிகவும் ஏமாற்றத்தோடு வந்த வழியே திரும்பிச் சென்றது.
தாவீதின் நற்குணங்களை எல்லாம் மறந்துவிட்டு அவருக்கு தீமையை விளைவிக்க விரும்பியதுடன் தன்னை அரசராக்கிய கடவுளுக்கு எதிராக துரோகம் இழைத்த மன்னர் சவுலுக்கு மரணம் எப்படி நிகழ்ந்தது என்பதை நாம் அறிவோம். அதே வேளையில் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற பழிவாங்கும் செயலை விடுத்து பகைவரையும் அன்பு செய்திடல் வேண்டும் என்ற உயரிய விழுமியத்துடன் வாழ்ந்தார் தாவீது அரசர். ஆகவே தாவீதின் இந்த மேலான படிப்பினைகளை நன்கு கற்றுக்கொள்ளவும் அவைகளை தொடர்ந்து வாழ்வாக்கவும் அழைக்கப்படுகிறோம். இத்தகைய நற்குணங்கள் நிறைந்த தாவீதின் மனதை கடவுள் நமக்கும் அருள வேண்டுமென்று மன்றாடுவோம்.
அன்பானவர்களே, நமது விவிலிய தேடலை நிறைவு செய்வதற்கு முன்பு ஒரு சிறிய இறைவேண்டல் ஒன்றை எழுப்பி நாம் நிறைவு செய்வோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, மன்னர் சவுல் மற்றும் தாவீது அரசர் குறித்தும் அவர்களின் பண்புகள் குறித்தும் இந்நாளில் எங்களுக்கு நீர் வழங்கிய சிந்தனைகளுக்காகவும் படிப்பினைகளுக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உமது சாயலிலும் உருவிலும் படைக்கப்படும் மானிடர் யாவரும் உம்மை போன்று நற்குணங்களோடுதான் படைக்கப்படுகின்றனர். ஆனால் காலச்சூழலில் மானிடர் தங்களின் தீய செயல்களால் தங்களுக்கு தாங்களே கேடுகளை வருவித்துக் கொண்டு அழிந்து போகின்றனர் என்பதை மன்னர் சவுலின் வாழ்வு எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. அதே வேளையில் எவ்வளவுதான் வாழ்வில் சோதனைகள் வந்தாலும், கெட்டு அழிந்து போவதற்குரிய சூழ்நிலைகள் வந்தாலும், இரையச்சமும் ஆழமான இறை நம்பிக்கையும் கொண்டு நீதிமான்களாகவும் நேர்மையாளர்களாகவும் நிலைத்திருக்க முடியும் என்பதை தாவீது அரசரின் வாழ்வும் இந்நாளில் எங்களுக்கு படிப்பிக்கின்றன.
ஆகவே அன்பு நிறைந்த ஆண்டவரே, உமது நிறை அன்பாலும் பேரிரக்கத்தாலும் இந்நாளில் எங்கள் அனைவரையும் நிரப்பும். வாழ்வின் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் தடம் புரளாது அதில் நீடித்து நிலைத்திருக்க அருள் தாரும். எனது வாழ்வில் என்ன நேர்ந்தாலும் எனக்கு அரணும் கேடயமுமாயிருந்து எப்போதும் என்னை காக்கும் கடவுள் எனக்கு துணை இருக்கிறார் என்று எண்ணும் வலிமையும் திடனும் கொள்ள உமது துணையாளராம் தூய ஆவியின் கொடைகளை ஈந்தருளும். உமது அன்னையும் எங்கள் அன்னையுமான கன்னி மரியாவின் பராமரிப்பிலும் பாதுகாவலிலும் எங்களை காத்தருளும். ஆமென்.
தீமை எதுவும் நேராமல் வாத என்னை நெருங்காமல் தூதர் சூழ சொல்கிறீர், உம் தூதர் சூழ சொல்கிறீர். கல்லின் மேல் கால் மோதாமல் செல்லும் இடமெல்லாம் காக்கின்றீர். கைகளாலே தாங்குவீர், கைகளாலே தாங்குவீர். தேவையின் வேளையில் தேடி வந்தேன் தெய்வமே, தேவையின் வேளையில் தேடி வந்தேன் தெய்வமே, வேண்டலுக்கு பதில் தாரும், துன்ப நேரத்தில் துணையாகும். நீடிய ஆயுளும் அமைதி நிறைந்த வாழ்வையும் மீட்பாய் எனக்கு அருளுமே. அன்பு தெய்வமே, அன்பு தெய்வமே.
நலம் தரும் நற்குணங்கள் என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்வை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி. அன்பு நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் இன்றைய நாள் நிகழ்வுகள் நிறைவு பெறுகின்றன. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலை தாஸ்.